குரு வாழ்க, குருவே துணை. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. அனைவருக்குமே பொருளாதாரம் முன்னேற்றத்தை பற்றி அடிக்கடி சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் எப்படி இவர்களுக்கு எப்படியெல்லாம் உதவும் இந்த பொருளாதார முன்னேற்றம், எந்த பாவகத்தால் இந்த பொருளாதார முன்னேற்றம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Dhana Bhavagam Tharum Porulathara Munnetram அப்படின்னு இந்த தலைப்புல நாம இந்த பதிவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சுய ஜாதகத்தில் இரண்டாம் பாவகம், இரண்டாம் பாவக அதிபதி நல்ல நிலையில் இருப்பது, இரண்டாம் பாவகத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒருவர் செல்வம், சொத்து, குடும்ப நலம், இனிமையான வார்த்தை பிரயோகம், மற்றவர்களை காயப்படுத்தாத பேச்சு திறன் ஆகியவற்றில் சிறந்து இவர்கள் விளங்குவார்கள். எல்லோரிடத்திலும் நல்ல சொத்து செல்வம் சேர்க்கும் ஆற்றல் இருக்கவே இருக்காது. இரண்டாம் பாவகம் நல்ல நிலையில் இருக்கும் போது மட்டுமே ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் முன்னேற வேண்டும் என்ற மனோபாவத்தை இயல்பாகவே இவர்கள் பெற்றிருப்பார்கள். இந்த இரண்டாம் பாவகத்தின் முக்கியத்துவம் என்ன என்றால், இரண்டாம் பாவகம் வருமானம், தன இருப்பு, சொத்துக்கள், குடும்ப உறவுகள், பேச்சுத்திறன், உணவு பழக்கங்கள், பொருளாதார நிலை போன்றவற்றை குறிக்கக்கூடியது. இந்த பாவகம் நல்ல நிலையில் இருக்கும்போது ஒருவருக்கு வாழ்க்கையில் எந்த விதமான பொருளாதார தட்டுப்பாடுகளும் பெரிய அளவில் ஏற்படவே ஏற்படாது. அவர்கள் பொருளாதார ரீதியாக ஓரளவேனும் நிறைவான வாழ்க்கை அனுபவிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கும். மனதளவில் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் அதற்கான முயற்சியினை இவர்கள் மேற்கொள்வார்கள். அத்தகைய எண்ணம் மனதளவில் உங்களிடத்தில் ஏற்படுவதற்கு உங்களுடைய இரண்டாம் பாவகம் ஒரு வகையில் காரணமே ஆகும். பொருளாதார நிலை மனநிலையோடு இணைந்திருக்கின்றது. அதனால் பணத்தை கையாளும் வழிகள், சொத்து சேர்க்கும் முறைகள் அனைத்தும் இரண்டாம் பாவகத்தின் நிலையை பொறுத்தே அமையும். உங்களுக்கு எந்தெந்த வகையில், எந்த உறவின் மூலம், எந்த துறையின் மூலம் வருமானம் கிடைக்கும் என்பதையும் இரண்டாம் பாவகம் உணர்த்தும். இரண்டாம் பாவகத்தின் நல்ல நிலை மற்றும் அதன் நன்மைகள் என்னன்னா, இரண்டாம் பாவகம் இரண்டாம் பாவக அதிபதி நல்ல நிலையில் இருக்கும்போது ஒருவர் செல்வம் சேர்ப்பதில் அவர் குறியாக இருப்பார். தன்னுடைய இனிமையான வார்த்தை பிரயோகத்தால் மக்களிடம் மதிப்பும் மரியாதையும் இவர் பெறுவார். உணவு தொடர்பான வியாபாரங்களில் இவர்கள் ஈடுபட்டால் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். குடும்ப உறவுகளிடத்தில் நல்ல சுமூகமான சூழ்நிலை இவர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். பேச்சில் நேர்மை, நயமான உச்சரிப்பு மற்றும் நல்ல யோசனைகளை பகிர்ந்து மக்களின் கவனத்தை ஈர்க்கும் திறன் அவர்களிடம் இருக்கும்.
இரண்டாம் பாவகம் பாதிக்கப்படுவதால் ஏற்படும் விளைவுகளையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாம் பாவகம் பாபக்கிரகங்களால் பாதிக்கப்பட்டு இருந்தால் ஒருவரின் பொருளாதார நிலை சீராக இருக்காது. ஏற்ற இறுக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். வருமானம் வருவதை விட செலவழிக்கும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படக்கூடும். பொருள் சேர்க்கும் முறைகள் தவறாக இருக்கலாம். சட்டவிரோதமான வழிகளில் செல்வம் சேர்க்கும் நிலையும் இவர்களுக்கு ஏற்படலாம். பேச்சுத்திறன் பாதிக்கப்பட்டு கடுமையான வார்த்தைகள், பொய்யான தகவல்கள் வழங்கும் பழக்கம் இவர்களுக்கு உருவாகலாம். குடும்ப உறவுகள் பலவீனமடைந்து கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். இவர்களுக்கு உணவு பழக்கங்கள் முறையற்றதாக இருந்தால் உடல் நலத்தில் பாதிப்பும் ஏற்படும். இரண்டாம் பாவகம் சரியில்லாத பட்சத்தில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வசீகரமான பேச்சு திறனை வளர்க்க உறுதியான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். பொருளாதார முன்னேற்றத்தின் பொருட்டு சுயமாக திட்டமிட்டு நல்ல வருவாயை தரும் சேமிப்பு முறைகளை அறிந்து அவற்றில் முதலீடு செய்ய வேண்டும். உணவு பழக்கங்களை முறையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எளிமையான ஆரோக்கியமான உணவுகளை இவர்கள் சாப்பிட வேண்டும். குடும்ப உறவுகளை மேம்படுத்த சகிப்புத்தன்மையுடன் அனைவருடனும் நல்லுறவு பேண வேண்டும். எப்போதும் சீரிய அமைதியான நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். பிறரை அடக்கமாகவும் மரியாதையாகவும் அணுக வேண்டும். சத்தமாக பேசுதல், கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துதல், பொய் பேசுதல் போன்ற பழக்கங்களை இவர்கள் தவிர்க்க வேண்டும். தன்னுடைய சுய முயற்சியால் ஈட்டக்கூடிய செல்வத்தில் ஓரளவேனும் தான தர்மங்கள் செய்து வரலாம். பணத்தை அனாவசிய வழிகளில் செலவு செய்வதை தவிர்த்து முறையாக சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குறைவான செலவு அதிகமான சேமிப்பு என்ற கொள்கையை அவசியம் பின்பற்ற வேண்டும். இவர்கள் சட்டப்படி முறையான வழிகளில் பணம் சம்பாதிக்க வேண்டும். சட்டவிரோத முறைகளில் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் வந்தாலும் தவிர்க்க வேண்டும். மொத்தத்தில் இரண்டாம் பாவகம் நல்ல நிலையில் இருப்பது ஒருவரின் பொருளாதார நிலையும் குடும்ப வாழ்க்கையும் செழிக்க உறுதுணையாக இருக்கும். இப்பாவகத்தில் ஏற்படும் எந்த விதமான பாதிப்புகளும் சரி செய்ய தன்னம்பிக்கையினை வளர்த்து கொண்டு நியாயமான தன்னுணர்வுடன் செயல்பட்டு ஒழுங்குமுறையுடன் பணம் சம்பாதிக்கும் வழிகளை தேர்வு செய்தல் அவசியம் வேண்டும். மனதளவில் தெளிவாக இருந்து சிந்தித்தால் பொருளாதாரமாகவும் வாழ்க்கை முறையிலும் தொழில் மற்றும் வேலை ரீதியிலும் முன்னேற்றம் கண்டே இவர்கள் தீர்வார்கள். ஏனெனில் மனதை குறிக்கும் ஐந்தாம் பாவகத்திற்கு தொழில் பாவகமாக தன பாவகமான இரண்டாம் பாவகம் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.